வணக்கம், நான் டாக்டர் ஜே Dr.Vignesh Shankar. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல சவாலான சூழ்நிலைகளை ஃபேஸ் பண்ணிட்டு கூட இருக்கலாம். இதனால் தன்னம்பிக்கையை கூட இழந்திருக்கலாம். உங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இன்றைக்கி நான் பகிர்ந்துக்க போகிறேங்க. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவம் அது. சில வாரங்களுக்கு முன்னாடி என்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறாங்க. ஐசியூவில் வென்டிலேட்டர் சப்போர்ட்டில் அவங்க இருக்காங்க. என்னை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னாங்க. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஐசியூவில் அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்தேங்க. அங்கே இருக்கிற மருத்துவர்கள் என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ அவர் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கார், நாங்கள் எல்லா முயற்சிகளும் எடுத்துட்டோம், எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது, அதனால் உறவினர்கள் எல்லார்கிட்டையும் நீங்கள் சொல்லி அனுப்பிடுங்க, எப்போனாலும் என்னனாலும் நடக்கலாம் அப்படின்னாங்க. என்னுடைய ரிலேட்டிவுடைய மனைவி அந்த அக்கா ஐசியூக்கு வெளியே கதறி அழுகுறாங்க. தம்பி என்னப்பா நாங்கள் பண்ண போகிறோம் அவர் இல்லாமல், எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியல, இப்படி டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்களே அப்படின்னு கதறி அழுதாங்க. அவங்களுடைய ரெண்டு பிள்ளைகளும் மனமுடைஞ்சு போய் அந்த இடத்துல இருந்தாங்க. அந்த நேரத்தில் எனக்கு உணர்த்தப்பட்ட விஷயத்தை அந்த சகோதரி கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேங்க. அக்கா, இப்போ நீங்கள் எதிர்கொள்கிறது ரொம்ப சவாலான சூழ்நிலை தான், ஆனால் இந்த நேரத்தில் தான் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். இந்த அண்ட சராசரத்தையும் படைத்து இயக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பேராற்றல்னால உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்த முடியும். அதே மாதிரி இந்த பூமியில் நிலையானது எதுவுமே கிடையாது, நிரந்தரமானது அந்த இறைசக்தி மட்டும்தான். அந்த இறைசக்தியை பிடிச்சிக்கோங்க. உங்கள் கணவர் அந்த இறைசக்தி கிட்ட, அந்த பிரபஞ்ச பேராற்றல் கிட்ட நீங்கள் அர்ப்பணிச்சிடுங்க. என் கணவரை குறித்து நீங்கள் என்ன திட்டம் வச்சிருக்கீங்களோ அதை நடத்துங்கன்னு அந்த இறைவன் கிட்ட சொல்லுங்க. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அந்த இறைசக்தி செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து பார்த்து நன்றியை வெளிப்படுத்துங்க. இறைவனுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. தன்னம்பிக்கை மட்டும் இழந்துடாதீங்க. அந்த இறைசக்தி என் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்துங்கிற நம்பிக்கையோடு இருங்க. முக்கியமாக இந்த சூழ்நிலை எங்களுக்கு ஏன் வந்தது, என் கணவர் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, நாங்கள் ஏன் மனவேதனையில் இப்படி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இந்த சூழ்நிலைக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது. பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் அனுமதிச்சிருக்கு அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் நீங்கள் இருக்கும்போது தான் அந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய அந்த கிரேஸ், கருணை, கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். உங்கள் ஈகோவை கடந்து, அதாவது நான்ற தன்மையை கடந்து எல்லாத்தையும் இறைவன்கிட்ட நீங்கள் அர்ப்பணிக்கும் போது தான் பல அற்புதங்கள் நடக்குங்க. இதை தான் அந்த அக்கா கிட்ட நான் சொன்னேன். தொடர்ந்து இறைவனுடைய நாமத்தை உங்களுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி இந்த சூழ்நிலையை நீங்கள் கடந்து வாங்க அப்படின்னு சொன்னேன். இந்த தகவல் அந்த சகோதரி கிட்ட சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேங்க. அந்த சகோதரியும் நம்பிக்கை இழக்காமல் தன்னை இறை சக்தி கிட்ட முழுமையாக அர்ப்பணிச்சாங்க. அடுத்த நாள் எனக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து தகவல் சொன்னாங்க, இந்த மாதிரி என்னுடைய ரிலேட்டிவோடைய ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குன்னு. அடுத்த சில நாட்கள்லேயே அந்த சகோதரியை எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, அவங்க கணவருடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையுது, அந்த கிரிட்டிக்கல் கண்டிஷன்லாம் தாண்டி இப்போ ஆரோக்கியமாக இருக்கார் அப்படிங்கிற தகவலை சந்தோஷமாக என்கிட்ட சொன்னாங்க. என் கணவர் குணமானதை பார்த்து மருத்துவர்களே ஆச்சரியப்பட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையிலையும் வரலாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம நம்பிக்கை இழந்துடக்கூடாதுங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல்னால அற்புதங்களை நிகழ்த்த முடியுங்கிற அந்த ஒரு புரிதல் நமக்கு வேணும். அப்போ அந்த சூழ்நிலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் அந்த சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கணுங்க. அப்போ பிரபஞ்சம் ஒரு டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணுது, அதனால் இந்த நேரத்தில் நான் விழிப்புணர்வோட இந்த சுச்சுவேஷனை பிரபஞ்சத்துக்கிட்ட நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கணுங்க. அதை தான் இந்த சகோதரி பண்ணாங்க. அதனால தான் அவங்களுடைய கணவருடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்ததுங்க.
இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருக்கலாம், பிரபஞ்சம் கண்டக்ட் பண்ணுற ஒரு டெஸ்ட்டாக நினச்சி அந்த சுச்சுவேஷனை பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிச்சிடுங்க. அந்த இறைவனுடைய அந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய கிரேஸ், அந்த கருணை, கிருபை உங்கள் வாழ்க்கையில் வர ஆரம்பிக்குங்க. பல அற்புதங்கள் நடக்கும். ஆனால் நம்ம எங்கே தெரியுமா தவறு பண்ணுறோம்? சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்தில் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அவுட்கம் இருக்கணும்னு நினைக்கிறோம், எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போயிடுறாங்க. நான்ற ஈகோ அங்கே தலை தூக்கி நிற்குது. அப்படி இல்லாமல் அந்த நேரத்தில் அந்த அவுட்கம்மை இறைவன்கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துடணுங்க. அதை தான் அந்த சகோதரி பண்ணாங்க. எது வந்தாலும் அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறேன்ற தன்மையில் நம்ம இருக்கும்போது தான் பல அற்புதங்களை அந்த பிரபஞ்ச பேராற்றல்னால நம்ம வாழ்க்கையில் நிகழ்த்த முடியுங்க. நமக்கு கஷ்டங்கள் வரும்போது நம்ம ரொம்ப குறுகிய மனநிலையில் வாழ ஆரம்பிச்சிடோங்க. அந்த இறைசக்தி நம்மளை கைவிட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையில் நம்ம இருக்கோம். அது மிகப்பெரிய தவறு. நம்ம கஷ்டங்கள் வரும்போது அந்த இறைசக்தி ரெண்டு விதத்தில் நமக்கு உறுதுணையாக இருந்து நமக்கு உதவி செய்யுதுங்க. ஒன்று, நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த சவாலான சூழ்நிலைகளில் அந்த பிரபஞ்ச பேராற்றல் மாற்றங்களை ஏற்படுத்துதுங்க. உங்கள் கடந்த காலத்தை கொஞ்சம் நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்களேன். பல இக்கட்டான சூழ்நிலைகளில் அந்த பிரபஞ்ச பேராற்றல் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கும். ரெண்டாவது, அந்த பிரபஞ்ச பேராற்றல் எப்படி தெரியுமா நமக்கு உதவி செய்யுது? வெளியில சூழ்நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தலைனாலும் நம்ம மனநிலையில மாற்றங்களை கொண்டு வந்துடுது. அந்த சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கான அந்த நம்பிக்கையை நமக்கு கொடுத்துருதுங்க. நம்ம ஆட்டிடியூட்ல, நம்ம பிலீஃப்ஸில் அது மாற்றங்களை கொண்டு வந்துடுது. கொஞ்சம் உங்கள் கடந்த காலத்தை நீங்கள் திருப்பி ரீகலெக்ட் பண்ணி பாருங்களேன். பல இக்கட்டான சூழ்நிலைகளை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆமாம்ல, நான் எப்படி இந்த சுச்சுவேஷனை கடந்து வந்தேன் அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது உங்களுக்கு தேவையான அந்த தைரியம், தன்னம்பிக்கை, அந்த பொறுமை, அந்த விடாமுயற்சி, இந்த மாதிரி மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்குள்ள நிகழ்த்தினது யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த இறைசக்தி தாங்க. அது உங்களுக்குள்ள இருந்து உங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால அந்த இறைசக்தி ரெண்டு விதத்தில் உங்கள் கஷ்ட காலங்களில் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்குங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதோ நீங்கள் சில வாங்கணும்னு வைங்களேன். உதாரணத்துக்கு ஒரு டிவி, ஒரு லேப்டாப், மொபைல் ஃபோன், இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நல்ல கம்பெனியாக வாங்கணும்னு நினைப்பீங்க. அதாவது அது ஒரு பிராண்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. எதற்காக அது ஒரு பிராண்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அது நல்ல குவாலிட்டியாக இருக்கும், லாங் லைஃப் இருக்கும் அப்படின்னு ஒரு மனநிலை நமக்கு இருக்குங்க. இந்த அண்ட சராசரத்தையும் படைத்து இயக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பேராற்றல், இந்த பூமி பந்தை அந்த இடத்துல சுத்த வச்சுட்டு இருக்க அந்த பிரபஞ்ச பேராற்றல் தான் உங்களுக்குள்ள இருந்து உங்களை உருவாக்கி இயக்கிட்டு இருக்குங்க. அப்போ இறைவன்கிற பிராண்ட் உங்களுக்குள்ள இருந்து உங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கும்போது வேற யாருடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு வேணும் யோசிச்சு பாருங்க. அப்போ இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலை, அந்த சுச்சுவேஷனை இறைவன்கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் Surrender பண்ணிடுங்க, அர்ப்பணிச்சிடுங்க. அப்போ அந்த பிரபஞ்ச பேராற்றல் அந்த சூழ்நிலையை அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்து உங்களை வழி நடத்த ஆரம்பிக்குங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும்?
எல்லா சுச்சுவேஷனையுமே அந்த இறைவன்கிட்ட அர்ப்பணித்து நீங்கள் வாழ்ந்து பழகுங்க. உதாரணத்துக்கு குளிக்கும்போது, சாப்பிடும்போது, உங்கள் வேலை செய்யும்போது எல்லாத்தையுமே இறைவன்கிட்ட அர்ப்பணித்து பாருங்களேன். அந்த இறைசக்தியினுடைய பாதுகாப்பை எல்லா தருணத்திலையும் உங்களால் உணர முடியும். இந்த பூமியில் வாழ்ந்த சித்தர்கள், யோகிகள், மகான்கள் அவங்க எல்லாருமே அவங்க வாழ்க்கையை பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணித்து வாழ்ந்தாங்க. அவங்க செய்கிற எல்லா விஷயத்தையும் இறைசக்தி கிட்ட அர்ப்பணிச்சாங்க. அதனால தான் அந்த இறைசக்தியினுடைய வழிகாட்டுதலை அவங்களால பெற்றுக்கொள்ள முடிஞ்சதுங்க. பல அற்புதங்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்தது. ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.